ஓம் விக்னேஸ்வரா போற்றி, ஓம் நவக்கிரக நேயர்களை போற்றி. கும்பராசி நேயர்களுக்கு வணக்கம். கும்பராசி காலபுருஷ சக்கரத்தின் பதினொன்றாம் இடம் லாபஸ்தானம், சனி பகவானின் மூலத்திருவோண ஆட்சி வீடு. அவிட்டம் மூணு நாலு, சதயம் நாலு பாதங்கள், பூரட்டாதி ஒன்று ரெண்டு மூணு நட்சத்திர பாதங்கள் அடங்கிய ராசி மண்டலம். உங்கள் ராசிநாதன் வக்கரகதியில் இருக்கிறாரு, பின்னோக்கி நகர்ந்து போயிட்டுருக்கிறாரு. நவம்பர் பதினஞ்சாம் தேதி வரைக்கும் அவர் வக்கரகதியில் தான் இருப்பார். இது ஒரு வகைக்கு நல்லது தான். அவருடைய கெடுபலன்கள் குறையும். சனி பகவானுடைய அழுத்தம் உங்கள் ராசியில் குறையும். அதுபோக ராசிக்கு ஏழாம் இடத்துலேருந்து புதன் சுக்கிரன் பார்க்குறாங்க. சுக்கிரன் வந்து பெயர்ச்சி ஆகிட்டார் முப்பதாம் தேதி முப்பது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. உங்கள் ராசிக்கு ஆறாம் இடத்துலேருந்து ஏழாம் இடத்துக்கு வந்திருக்கிறாரு. இது ஒரு நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. ராசிநாதன் வலுப்படுறாரு, சுபத்துவம் அடைகிறாரு. அதாவது எப்படின்னா பரிசுத்தம் ஆறாரு, பரிசுத்தமாகி நல்ல நிலைமைக்கு வராரு. ராசிநாதன் வலுப்படுறதுனால உங்கள் மனமும் உடலும் நல்லா இருக்கும். சரியா? அடுத்து வருகின்ற ஒரு மாத காலத்துக்கு சிறப்பாக பார்க்கப்படுகிறது. விரயம் குறையும். சரியா? அலைச்சல் விரயம் குறையும். தொட்ட காரியம் தொடங்கும், காரிய அனுகூலம் இருக்கும். படுத்தீங்கன்னா நிம்மதியாக தூக்கம் இருக்கும். மனதில் எந்த எண்ணங்களும் இருக்காது. கவலைகள் மனதை வாட்டி வச்சிருந்த வாட்டி வந்த கவ கவலைகள்லாம் தீர்ந்து போயிடும். ஏன்னா ராசி வலுப்படுது, ராசிநாதன் வலுப்படுறாரு. ராசிக்கு ரெண்டு சுபகரங்களோட பார்வை தொடர்பு இருக்குது. அதுபோல் ராசிக்கு ரெண்டாம் இடத்துல இருக்கிற ராகு ராகு வந்து உத்திரட்டாதி நட்சத்திரம் எடுத்திருக்கிறாரு. ஜூலை ஏழாம் தேதி, ஜூலை ஏழுலேருந்து அவர் வந்து அடுத்த வருஷம் மார்ச் பத்தாம் தேதி வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு எட்டு மாத காலத்துக்கு அவர் வந்து உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் தான் பின்னோக்கி வருவார். ராகு வந்து ஒரு ஆண்டி கிழக்கு வயசு நகர கிரகம். அவர் வந்து உங்கள் ராசிக்கு ரெண்டாம் இடத்துல இருக்கிறாரு. தன குடும்ப வாக்குஸ்தானத்தில். ராசியில் சனி பகவானும் ரெண்டாம் இடத்துல ராகு இருக்கிறது நல்ல அமைப்பு கிடையாது. சரியா? நீங்கள் ரொம்ப கொஞ்சம் சிரமப்படுவீங்க, சிரமப்பட்டுட்டு இருந்தீங்க. இப்போ அதில் கொஞ்சம் ரிலாக்ஸேஷன் ஆயிருக்கு. அது எப்படின்னா அரையாண்டு தெருவு லீவ் விட்ட மாதிரி, ஒரு முப்பது நாளைக்கு லீவ் விட்ட மாதிரி கொஞ்சம் கஷ்டப்பட்டு தான் இருந்தீங்க. இடையில ஒரு மாதம் ஃப்ரீயாக இருங்கப்பா, அவங்கவுங்க ஜாலியாக வீட்டுக்கு வீட்டுக்கு போயிட்டு வாங்க, எங்கேனாச்சும் டூரு ஊருக்கு போயிட்டு வாங்க அப்படின்னு லீவ் விடுவாங்க. அரை அரைப்பறச்சி லீவு. அது மாதிரி அரையாண்டு தெருவு விட்டுருக்கு உங்களுக்கு. சனி பகவான் வந்து வக்கர நிலையிலேருந்து பின்னோக்கி போயிருக்கிறாரு. ராகு வந்து சுபவர்க்கம் எடுத்திருக்கிறாரு. ராகு ரெண்டாம் இடத்துல இருக்கிறது நல்ல அமைப்பு கிடையாது. இருந்தாலும் இப்போ அவர் வந்து உங்கள் ராசிநாதனுடைய சாரம் எடுத்திருக்கிறாரு. ராகுக்கு வீடு கொடுத்தவனும் ஓரளவு நல்ல நிலைமையில இருக்கிறாரு. உங்கள் ராசிக்கு நாலாம் இடத்துல ஒரு கேந்திரத்தில் இருக்கிறாரு. உங்கள் ராசிக்கு நல்ல நிலைமையில இருக்கிறாரு, அப்படி தான் சொல்ல முடியும். குரு நல்ல நிலைமையில பொதுவாக இருக்காரான்னு சொல்ல முடியாது. ஒவ்வொரு ராசிக்கும் அது ஒவ்வொரு விதமாக மாறுபடும். உங்கள் ராசிக்கு நாலாம் இடத்துல இருக்கிறாரு. உங்கள் ராசிக்கு ரெண்டு பதினொன்று கூடிய நாலாம் இடத்துல இருக்குது. ஓரளவு சுகஸ்தானத்தில் இருக்கிறதுனால குடும்பம் லாபம் நல்லபடியாக இருக்கும். சரியா? ஏன்னா ரெண்டாம் இடம் மெயினாக குடும்பத்தை தான் குறிக்கும். பதினொன்றாம் இடங்கிறது லாபம். நீங்கள் எந்த காரியம் பண்ணாலும் அதில் லாபம் இருக்கணும். சரியா? ஆற்றுல போட்டாலும் அளந்து போடணும். அந்த அளந்து போடுறதும் ஒரு வகையில் லாபம் தான். எல்லாத்தையும் போட்டுட்டோன்னு வச்சுக்கோங்களேன், இருக்கிறதுக்கு ஒன்றும் இருக்காது. விதை நல்லா விற்று தின்னானா ஒருத்தன், அந்த கதையை ஆகி போயிடும். என்னத்தை விற்றாலும் விதை நல்லா விற்கக்கூடாது. ஏன்னா விதை நல்லா இருந்தால் தான் அடுத்த அறுவடைக்கு நம்ம வந்து அதை விதைச்சி பருவ ப பயிர் செஞ்சு அறுவடை பண்ணி லாபம் சம்பாதிக்க முடியும். அதனால் குரு வந்து நல்ல நிலைமையில தான் இருக்கிறாரு. நான் ஏன் குருவை இப்போ எடுத்தேன்னா, குருவுக்கு தான் குரு வீட்டில் தான் ராகு இருக்கிறாரு.
இந்த வீடியோ பதிவில் ராகை பற்றி தான் சொல்ல போகிறேன். ஏன்னா ராகு ஒரு முக்கியமான கிரகம், குரு வீட்டில் தான் இருக்கிறாரு. அவர் வந்து ஒரு சர்ப்ப கிரகம், நிழல் கிரகம், சாயா கிரகம், சதய நட்சத்திர நாதன். சதய நட்சத்திரத்துக்கு அவர் தான் நட்சத்திரநாதன். ஸோ ராகு எப்போல்லாம் நல்ல நிலைமையில இருக்கிறாரோ அப்போல்லாம் சதய நட்சத்திரத்துக்காரங்க ஓரளவு ஜாலியாக இருப்பீங்க. கொஞ்சம் காலரை தூக்கி விட்டுட்டு நல்ல நிலைமையில இருப்பீங்க. ஏன்னா நட்சத்திரநாதன் அல்லவா, அவருடைய பங்களிப்பு ரொம்ப முக்கியம். இப்போ அவர் வீடு கொடுத்த கிரகம் ஓரளவு நல்ல நிலைமையில தான் இருக்குது. ராசிக்கு நாலாம் இடத்துல இருக்குது. அதுபோக வந்து ராகுவும் சுயசாரம் தான் எடுத்திருக்கிறாரு. மற்ற கெட்ட கிரகங்களுக்கு பா அவர் வரல, கெட்ட கிரகங்களுக்கு கேந்திரமாக வரல. ஏன்னா ராகு வந்து எப்பயுமே தான் இருக்கிற வீட்டிலேருந்து தனக்கு நாலு ஏழு பத்து இந்த இடத்துல இருக்க கிரகங்களுடைய காரகத்துவத்தை எடுத்து செய்வார். அந்த கிரகத்துடைய அமைப்பு எடுத்து செய்வார். ஏன்னா அவருக்கு வந்து சுய இயல்பு கிடையாது, எங்கிட்ட வேணாலும் அவர் போவார். சரியா? தான் இருக்கிற வீடு, தனக்கு சாரம் கொடுத்த கிரகம், தன்னுடன் இணைந்த கிரகம், தனக்கு கேந்திரமாக இருக்கிற கிரகம், இவங்கள இவங்களுடைய கேரக்டரை எடுத்து செய்வார். ச சரியா? அதனால் ராகு வந்து ஒரு ஒரு முகமாக பலன் கொடுக்க மாட்டார், பல முகமாக பலன் கொடுக்கறதால கெட்டிக்காரரு. உங்களுக்கு ராகு திசையை வந்து கொஞ்சம் வயசுலேயே முடிஞ்சிருக்கலாம். சரியா? கொஞ்சம் வயசுலேயே முடிஞ்சிருக்கலாம். அப்படி நட்சத்திரத்துக்கெல்லாம் கொஞ்சம் வயசுலேயே முடிஞ்சிருக்கும். இல்லைன்னா இப்போ ஒரு இருபது வயசு கீழே இருக்கிறவங்களுக்கு ராகு திசை நடக்கும். ஆரம்ப கல்வி படிக்கிற மாணவர்கள் ராகு திசை நடக்கும். சதய நட்சத்திரத்துக்காரங்க பிறக்கும்போதே ராகு திசையில் தான் பிறந்திருப்பீங்க. ஸோ அதனால் ராகு திசையை தாண்டி வந்திருப்பீங்க. மேக்ஸிமம் இந்த வீடியோ கேட்குற நேர்கள் மேக்ஸிமம் ஒரு இருபத்தஞ்சி முப்பது வயசுக்கு மேலே இருக்கிறவங்க தான் கொஞ்சம் விரும்பி கேட்பீங்க. அது கீழே இருக்கிறவங்களுக்கு அந்த இது வராது, ஜோதிடத்தில் மேலே நம்பிக்கை இருக்காது, ஒரு விளையாட்டு போக்காக தான் இருப்பாங்க, பிளே பாயாக தான் இருப்பாங்க. பட்டு அவங்களுக்கு வந்து ராகு திசை முடிஞ்சிருக்கும். பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு ராகு திசை வரப்போகிறதே கிடையாது வாழ்நாள் முழுக்க. சரியா? அதனால் உங்களுக்கு ராகு திசை உடைய தாக்கம் இருக்கணும்னா இப்போ உங்களுக்கு தசை நடக்கும், ஏதோ ஒரு தசை நடக்கும். கேது திசையோ சுக்கிர திசையோ புதன் திசையோ ஏதோ ஒரு தசை நடக்கும். புதன், கேது, சுக்கிரன் இந்த அமைப்பில் தசை நடக்கும். வயதானவர்களுக்கு சூரிய திசை நடக்கும். சரியா? இந்த அமைப்பில் உள்ளவங்களுக்கு வந்து ராகு கேந்திரத்தில் இருந்தார்னா தான் தசாபுத்தியில் பலன்களை கொடுப்பார். நீங்கள் எந்த லக்கணத்தில் பிறந்தாலும் சரி, கும்பராசி, உதாரணத்துக்கு கும்ப லக்கணத்தில் பிறந்திருக்கிறீங்க, லக்கணமும் ராசியும் ஒன்று, கும்பராசி கும்ப லக்கணம். ராகு வந்து உங்கள் லக்கணத்துக்கு நாலு ஏழு பத்தில் இருந்தாருன்னா தசை எந்த தசை நடந்தாலுமே அந்த தசைக்குள்ள பலன்களை கொடுப்பாரு. அதுபோக தசாநாதனுக்கு கேந்திரம் இருந்தாலும் அந்த பலனை கொடுப்பாரு. சரியா? இது வந்து ராகு செய்கிற ஒரு தந்திரம். ராகு வந்து ஒரு மந்திரமான கிரகம். மந்திரம், மாயாஜாலம், மேஜிக்கு உள்ள கிரகம். ஒரு மனிதனுக்கு திடீர்னு பணத்தை கொடுத்து ஒரு நெக் ஆஃப் the மூமெண்ட்டில் தூக்கி விடுறவர் அவர் தான். குப்பையை வந்து கோபுரத்தில் உட்கார வைக்கிறவர் அவர் தான். அதேமாதிரி கோபுரத்தில் இருக்கிற கலசத்தை குப்பையில் போட்டு தள்ளி விடுறவரும் அவர் தான். ஸோ இப்படி எதுக்கு முனையாக காரியங்கள் பண்ணுறவர் ராகு தான். அவர் யாரை கொடீஸ்வரன் ஆக்காருன்னு சொல்ல முடியாது. சாதாரண நடிகராக இருப்பார், பெரிய சூப்பர் ஸ்டார் ஆகிறது காரணம் வந்து ராகு தான். சாமானியப்பட்ட மனிதனை பெரிய லெவலுக்கு ரீச் ஆகி ஒரு பிரம்மாண்டத்தை காட்டுறவர் ராகு தான். நல்ல நிலைமையில ஜனன ஜாதகத்தில் இருந்தாருன்னா பட்டாசு காட்டுவார். இப்போ வந்து நீங்கள் வந்து கும்பராசி ஏதோ ஒரு லக்கணத்தில் பிறந்திருக்கிறீங்க, ராகு மேசம், ரிஷபம், கடகம், மகரம், கன்னி இந்த இடத்துல இருந்தாருன்னா நல்ல பலன்களை கொடுப்பாரு. பொதுவாகவே அந்த ஜாதகருக்கு மேசம், ரிஷபம், கடகம், கன்னி, மகரம் இந்த அஞ்சு இடத்துல ராகு இருந்தாருன்னா ஏழு நிலையிலக்கு ஏழு நிலைக்கு மாறாமல் பலனை கொடுப்பாரு. பிரம்மாண்டம் காட்டுறதுல ராகுக்கு ராகு நிகர் ராகு தான்.
கெட்டு போகாமல் இருக்கணும். அவர் சனி பார்வையிலேயோ செவ்வாய் பார்வையிலோ வரக்கூடாது. சனி கூடயோ செவ்வாய் கூடயோ சேரக்கூடாது. அமாவாசை சந்திரன் கூட சேரக்கூடாது. அதுபோக வந்து சூரியன் கூட சேரக்கூடாது. சூரியன் கூட சேர்ந்தாருன்னா சூரியனை கெடுத்துருவார். பொதுவாக ராகு வந்து மற்ற கிரகங்களை கெடுக்கிறதுல கெட்டிக்காரன், இவர் தான் எல்லாத்தையும் கெடுப்பார். ஆனால் இவர் பாவ கிரகங்கள் சனி பகவான் கூடயோ செவ்வாய் கூடயோ சேர்ந்தோ அவங்க பார்வையில் இருந்தாலுமே இவர் வந்து ரொம்ப ஆட ஆரம்பிச்சிருவார். அதாவது எப்படி ஒரு ரவுடி ஒரு ரவுடியும் கூட குடிகாரனும் கூட அவன் வந்து தெருவில் ஆட்டம் போட்டான்னு எப்படி இருக்கும், யோசனை பண்ணி பார்த்தா எப்படி இருக்கும், அது மாதிரி எல்லா வேலையும் பார்ப்பார். தங்க தங்கன்னு ஆடுவார். ராகு வந்து அந்த அளவுக்கு கெடுப்பணங்களை செய்வார். ஒரு மனிதனை புரட்டி போட்டு எல்லா விதமான சகல விதமான துன்பத்தை கொடுத்து கடைசி நிலைக்கு வந்து வித்தவுட் டிக்கெட் வரைக்கும் கொண்டு நிப்பாட்டி வர விட்டுருவார் ராகு. ஆனால் நல்ல நிலையில் இருந்தாருன்னு வச்சுக்கோங்களேன், தெருவோரம் பிச்சை இருக்கிறவனை வந்து பெரிய பணக்காரனாக்கி மல்டி லெவல் மில்லியனர் ஆக்கி விட்டுருவார். அப்படி சில மாயா ஜாலங்கள்லாம் காட்டுறவர் தான். மனித வாழ்க்கையில் திகைத்து பார்க்குற விஷயங்களெல்லாம் செய்ய வைக்கிறவர் ராகு தான். அந்த இம்ப்ரூவ்மெண்ட் சடனாக இருக்கும், சல்லுன்னு ஏறிடுவாங்க. ஒரு பத்து வருஷத்தில் பெரிய லெவலாக போயிருப்பாங்க, அடையாளம் தெரியாமல் போயிருப்பாங்க. அந்த அளவுக்கு பெரிய ரீச்சை கொடுப்பாரு. அதே மாதிரி பத்து வருஷத்தில் காணாமல் போகிறவங்களும் இருக்கிறாங்க. அதுக்கும் ராகு ராகு தான் காரணம். நல்ல நிலைமையில இருப்பாங்க, பத்தே வருஷத்துக்குள்ளே ஆள் இருக்கிற இடமே தெரியாது, அட்ரஸே இல்லை. ஆள் மஞ்சள் நாசு மஞ்சள் நோட்டீஸை கொடுத்துட்டு எஸ் ஆகிட்டாப்பா அப்படிம்பாங்க. ஆள்லாம் இல்லைப்பா, வீடு வாகெல்லாம் விற்றுட்டு எங்கேயோ போயிட்டான், குடும்பத்தோடு போயிட்டான், எங்கே இருக்கானே தெரியல, அட்ரஸே தெரியலன்றுவாங்க. அதுக்கெல்லாம் காரணம் ராகு தான். சரியா? ஸோ ராகுவை பற்றி நிறைய சொல்லலாம். நான் எதுக்கு இந்த ராகுவை பற்றி கொஞ்சம் விலாவரியாக சொல்கிறேன்னா, உங்கள் ராசிக்கு ரெண்டாம் இடத்துல இருக்கிறாரு. அது போக சதய நட்சத்திரத்துக்காரங்க ராகுவை பற்றி தெரிஞ்சுக்கணும், ஏன்னா நட்சத்திரநாதன். ஓகே, இப்போ ராகு வந்து ரெண்டாம் இடத்துல இருக்கிறதுனால உங்களுக்கு வந்து குடும்பத்தில் சில பிரச்சனைகள் இருந்திருக்கும், கொடுக்கல் வாங்கல பிரச்சனை இருந்திருக்கும், மனதில் அமைதி இருந்திருக்காது, பேச்சில் சில பிரச்சனைகள் இருந்திருக்கும், பேசி சில பிரச்சனைகளை இழுத்துருப்பீங்க. நம்ம ஒன்று சொன்னோம்னா மற்றவங்க ஒன்று புரிஞ்சிட்டு இருந்திருப்பாங்க. இப்படிலாம் சில ஏட ஊடமான தக சம்பவங்கள்லாம் நடந்திருக்கும். சரியா? நம்ம என்ன சொல்லணும்னு புரியாமலே சில பேர் நம்ம மேலே கோவப்பட்டிருப்பாங்க, நம்மளை எடுத்துரிஞ்சு பேசியிருப்பாங்க. இந்த அமைப்பெல்லாம் ராகு செஞ்சிருப்பார். இப்போ அதில் இருந்தெல்லாம் மாற்றம் வருது. சரியா? அதெல்லாம் அவர் வந்து நல்ல நிலைமைக்கு கொண்டு வந்து வைக்கிறாருங்க. அது நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. ஜாதகருக்கு இப்போ எடுத்துக்கோம்னா பொருளாதார வகையில் நல்ல காசு இருக்குங்க. உங்களுக்கு வந்து கையில் காசு பணத்தை நல்லா புழங்க வைப்பார். பண வசதிகள் இருக்கும். சில பேர் ரகசியமாக சேமிப்பீங்க, ஏதோ ஒரு வகையில் சேமிப்பீங்க, இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுவீங்க. சரியா? அந்த அமைப்பை கொடுப்பாரு. மற்றவங்களோட உதவி நல்லா இருக்கும். அந்நியர்கள், அது வந்து மற்ற மதத்தவங்களை சேர்ந்தவங்களாக இருக்கலாம், இல்லைன்னா மற்ற வெளிநாடு சம்மந்தப்பட்டவங்களாக இருக்கலாம், யாருனாச்சும் இருக்கலாம். அந்நியர்கள் சம்மந்தப்பட்ட உதவி உங்களுக்கு இருக்கும். அதனால் உங்களுக்கு பெரிய கிரெடிட் இருக்கும். அவங்களால உங்களுக்கு ஒரு நல்ல சலுகைகள் இருக்கும். அதை நல்லபடியாக பயன்படுத்திக்கோங்க. வெளிநாட்டு வெளிமாநில தொடர்புகள் நல்லபடியாக இருக்கும். ராகு நல்ல நிலைமையில இருக்கனால வாக்கு சாதுரியம் நல்லா இருக்கும். கோபமான பேச்சு குறையும், வாக்கு பலிதமாகும், நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. இவ்வளோ நாள் உங்கள் குடும்பத்தில் இருந்த வெளிநாட்டு வெளி வெளி ஆளுகளுடைய தலையீடுகள் குறையும். உங்கள் குடும்பத்தில் மற்றவங்களாம் வந்து பஞ்சாயத்து பண்ணிட்டு போவாங்க. உங்கள் குடும்ப விஷயத்துக்கு நீங்கள் பேச முடியாது. அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்க, சொந்தக்காரங்க, பந்தக்காரங்க இவங்க வந்து ஏதாவது ஒன்று சொல்லிட்டு பொருத்தி விட்டுட்டு போயிருப்பாங்க. அதனால் உங்கள் குடும்பத்தில் சண்டை சச்சரவு ஒரு புகமண்டலமாக இருந்திருக்கும். இப்போ அதெல்லாம் சரியாக இருக்கும். சரியா? மற்றவங்களோட தலையீடு இருக்காது. நீங்களும் ஆள் கொஞ்சம் தெளிவாக இருப்பீங்க, சச்சரவு இல்லாமல் இருப்பீங்க. உங்கள் மேலேயே உங்களுக்கு ஒரு தெளிவு பிறந்திருக்கும். ஒரு தீட்சண்யமாக இருப்பீங்க. சரியா? தெளிவாக இருப்பீங்க, தீட்சண்யமாக இருப்பீங்க. நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. பிள்ளைகள் விஷயத்தில் இந்த கவலையெல்லாம் தீர்ந்து போயிருக்கும். பிள்ளைகளால் சில பேர் கவலைப்பட்டுட்டு இருந்திருப்பீங்க. அந்த கவலையெல்லாம் படிப்படியாக காணாமல் போயிடும். பிறர் தனம் சேரும். மற்றவங்களோட பணம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதை தான் ராகு செய்வார். சரியா? அடுத்த மனுஷனா தான் உங்கள் வீட்டில் கடைகள் கொடுக்க சொல்லுவார். அது மற்றவங்க பணமாக தான் இருக்கும். ஆனால் அதுக்கு வந்து நீங்கள் தான் சொந்தம் கொண்டாடுற மாதிரி சில காரியத்தை செய்வார். பாட்டை மூட்டை பணமாக இருக்கும், இல்லைன்னா தாய் மாமன் பணமாக இருக்கும். அவங்க வந்து ஏதோ உங்ககிட்ட கொடுத்து நீ பார்த்துருப்பா அப்படிம்பாங்க. அந்த வீட்டு வாடகை பணத்தை வாங்கி வச்சிருப்பா அப்படிம்பாங்க. அதில் நீங்கள் கொஞ்சம் சந்தோஷம் கொண்டாடிக்கலாம். சரியா? பிறர் பணம் உங்கள் கைக்கு வந்துட்டு போகும். ஒரு ரொட்டேஷனுக்கு பணம் இருக்கும். சரியா? அந்த ரொட்டேஷனுக்கு பிறர் பணத்தை உங்கள் கையில் கொடுக்கறதுக்கு ராகு செய்வார். அதுபோக எதிர்பாராத விஷயம், எதிர்பாராத தனயோகத்தை கொடுக்குறவர் ராகு தான். சரியா? அந்த அமைப்பெல்லாம் உங்களுக்கு கிடைக்கும். நினச்சி கூட பார்த்துருக்க மாட்டீங்க, அந்த பணமெல்லாம் வரும். இன்சூரன்ஸ் பணம், அரியர்ஸ் பணம், பாலிசி போட்ட பணம், இப்படி நீங்கள் எதிர்பாராத இடத்துல உள்ள பணங்கள்லாம் வரும். எதிர்பாராத அந்த அமைப்பில் இருக்கிற பணமெல்லாம் கைக்கு வந்து சேர்றதுக்கு நல்ல வாய்ப்பு இருக்குது. நல்லா இருக்கும். அரசாங்கத்தோட ஆதரவும் இருக்கும். அந்த காலகட்டத்தில் அரசு ஆதரவில் வேலை பார்க்குறவங்களுக்கு நல்லா இருக்கும். அரசாங்க ஊழியர்களுக்கும் மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. அதுபோக ராகு வந்து நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி உங்களுக்கு தசாநாதர்கள் தசா புத்தி எந்த தசை நடந்தாலும் சரி, கேது தசையோ சுக்கிர தசையோ புதன் தசையோ நடந்தாலுமே அந்த தசாநாதர்கள் கேந்திரமாக இருந்தாலும் ராகுவோட பங்களிப்பு இருக்கும். சரியா? அதனால் நீங்கள் வந்து ராகு திசை நமக்கு இனிமேல் நடக்காதுன்னு நினச்சிட்டு இருக்காதீங்க. ராகு எப்படினாலும் அவருடைய பங்களிப்பை கொடுப்பாரு. சரியா? அவர் தலையீடு இல்லாமல் எந்த காரியமே இருக்காது. ஏன்னா ராகு வந்து அப்பேற்பட்ட கிரகம். அவர் வந்து ஒரு மாய வித்தக்காரன். சரியா? எங்கிட்டனாலும் எந்த ரூபத்தினாச்சும் வந்து தன்னுடைய பவரை காட்டுவார். மற்ற கிரகங்கள்லாம் நேரடியாக தான் வரும். இவர் மறைமுகமாக வருவார். ஏன்னா அவருடைய சுழற்சியே வந்து ஆண்டி கிளாக்க வைஸ் தான். மற்ற கிரகங்கள் வந்து வளம் இருந்து இடமா சுற்றும், சாரி இடமிருந்து வளமாக சுற்றும். இவர் வளம் இருந்து இடமா சுற்றுவார். அப்படி மேலேருந்து கீழே இறங்குவார். சரியா? அதனால் ராகுவை பற்றி தெரிஞ்சுக்கிறதே பெரிய விஷயம். ராகுவுக்கு வந்து ஜோதிட பலன் சொல்கிறது வந்து பெரிய விஷயம். கடலில் கர க பெருங்காயத்தை கரைச்ச மாதிரி தான். எங்கே என்னன்னே சொல்ல முடியாது. நீங்கள் ஒன்று நினச்சிட்டு இருப்பீங்க, நமக்கு தசாபத்தி நல்லா தானே நடக்குது, நமக்கு வந்து இப்போ புதன் திசை நடக்குது, ஏன் கெடுபலங்களாக இருக்குன்னு பார்த்தீங்கன்னா புதனுக்கு புதனுக்கு கேந்திரமாக ராகு இருப்பார். கேது திசை நடக்கும். கேது திசை நடந்தாலே ராகுவோட பங்களிப்பு இருக்கும். ஏன்னா கேதுக்கு ஏழாம் இடத்துல தானே ராகு இருப்பார். ராகு கேது ரெண்டு பேரும் ஒன்று தான், ஒரு விஷயத்தில் பிரிஞ்சு இருக்கிறாங்க, அவ்வளோதான். சரியா? ஆனால் கேது வந்து ராகு மாதிரி கிடையாது. ராகு காட்டிலும் நல்ல நிலைமையில இருப்பார். சரி, கேதுவை பற்றி இந்த வாரத்தில் சொல்லிடுறேன். கேது எட்டாம் இடத்துல இருக்கிறாரு. எட்டாம் இடத்துல சுப வர்க்கம் மட்டும் தான் இருக்கிறாரு. சந்திர சாரம் வாங்கியிருக்கிறாரு. உங்கள் ராசிக்கு ஆறு கூடவன் சாரம் வாங்கினாலுமே வெளிநாடு வெளிமாநில தொடர்பில் வேலையில் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு வாய்ப்பை கொடுப்பாரு. கும்பராசியில் வெளி தொடர்பில் வேலை பார்க்குறவங்களுக்கு உத்தியோகஸ்தர்களுக்கு நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது.
இப்போ ராகு வந்து இப்போ ரெண்டாம் இடத்துல சுபசார எடுத்துருக்கிறதுனால நல்ல பலன்களை கொடுப்பாருங்க. இவ்வளோ நாள் மனசில் இருந்த மன உளைச்சல் குறையும். அது ஒரு பெரிய விஷயம். மன உளைச்சல் குறையும், மனம் வந்து நிம்மதியாக இருக்கும், செலவுகள் குறையும், முன்னேற்றம் அதிகமாக இருக்கும், வருமானத்துக்கு எந்த பிரச்சனையும் இருக்காது. புதிய வேலைகள் உங்களுக்கு சாதகமாக பார்க்கப்படுகிறது. நேர்மறையான மாற்றங்கள் இருக்கும். உங்களை சுற்றி நேர்மறையான மாற்றங்கள் இருக்கும். வாழ் வாழ்க்கையில் ஒரு அஷ்ட அதிர்ஷ்டம் கைகூடும். சரியா? தொட்ட காரியம் தொடங்கும், காரிய அனுகூலம் இருக்கும், அதிர்ஷ்டம் கைகூடும். அது மாதிரி நிதிநிலை வந்து உங்களுக்கு சிறப் சிறப்பாக இருக்கும். சிரமங்கள்லாம் குறைஞ்சி நிதிநிலை நல்லா இருக்கும். அதாவது ஃபினான்சியல் கண்டிஷன் வந்து ஈவனாக இருக்கும், சீராக இருக்கும். அதில் எந்த பிரச்சனையும் இருக்காது. அதுதான் ரொம்ப முக்கியம். இன்றைக்கி எல்லாருக்குமே உள்ள பெரிய பிரச்சனை பண பிரச்சனை தான். அந்த பிறப்பு பண பிரச்சனையை ராகு ஓரளவு பைசல் பண்ணி விட்டுருவார், தீர்த்து விட்டுருவார். சில பேருக்கு சேமிப்பும் இருக்கும். சரியா? இப்போ கும்பராசியில் நல்ல தசை நடக்கிறவங்களுக்கு நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. கும்பராசியில் இப்போ புதன் திசை நடக்கிறவங்களுக்கு நல்லா தான் இருக்கும். புதன் வந்து ராசிக்கு ஏழாம் இடத்துல இருக்கிறாரு, நல்ல நிலைமையில தான் இருக்கிறாரு. அதுபோக வந்து சுக்கிர திசை நடக்கிறவங்களும் நல்லாயிருக்கும். சுக்கிர திசையெல்லாம் வயசாயிரும், இருந்தாலும் சொல்கிறேன். சரியா? ஒரு வயதுக்கு மேலே நமக்கு நிறைய யோக பலன்கள் இருந்தாலுமே அனுபவிக்க முடியாது. அதாவது யோக பலன்கள் எல்லாமே பருவத்தில் தான் வரணும். இப்போ நீங்கள் சதய நட்சத்திரத்தில் பிறந்திருக்கிறீங்க, ராகு திசை நடக்கும், ஒரு பத்து வருஷம் இருக்குன்னு வச்சுக்கிறோம். அங்கிட்டு வந்து குரு திசை ஒரு பதினாறு வருடம், இருபத்தாறு, சனி திசை ஒரு பத்தொம்போது, இருபத்தாறு பத்தொம்போதும் நாற்பத்தஞ்சு. இப்போ நாற்பத்தஞ்சு நாற்பத்தஞ்சு வயசுக்கு உட்பட்டவர்களுக்கு வந்து சனி திசை நட சனி திசை நடந்துட்டுருக்கும். ஒன்று குரு திசையில் சனி திசை நடக்கும். இந்த ரெண்டு பேரும் நல்ல நிலைமையில் இருந்தால் தான் நீங்கள் ஒரு நாற்பத்தஞ்சு வயசுக்கு மேலே நல்லதை அனுபவிக்க முடியும். சனி திசை நாற்பத்தஞ்சு வயசுக்கு மேலே வரும். அதுக்கடுத்து புதன் திசை வரும், பதினேழு வருடம், அறுபத்தேழு வயசு, அறுபத்திரெண்டு வயசு வரைக்கும் அவங்களுக்கு மத்தியம பலன் தான் இருக்கும். ஸோ உங்களுக்கு வந்து யோகத்தை கொடுக்கணும்னா கும்பராசியில் குரு, சனி, புதன் இவங்க தான் யோகத்தை கொடுக்கணும் சதய நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு. அதே மாதிரி புரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வந்து சனி, புதன், கேது நல்ல நிலைமையில் இருக்கணும். அவிட்ட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வந்து குரு, சனி, புதன் திசை நடக்கும் அந்த நாற்பது வயசுலேருந்து அறுபது வயசு வரைக்கும். அதுதான் நல்லபடியாக இருக்கணும். ஒரு மனிதனுக்கு வந்து வாழ்க்கையில் வந்து செட்டில்மெண்ட் ஆகிற வயசே அந்த நாற்பது வயசுலேருந்து அறுபது வயசுக்குள்ளதாங்க. நாற்பது வயசு வரைக்கும் எப்படினாலும் இருந்துக்கலாம். உடம்புல தெம்பு இருக்கும், இள ரத்தம் இருக்கும், எங்கே வேணாலும் பேசி போய்க்கலாம், வேலை பார்த்துக்கலாம். ஒரு வீராவசனம் கூட பேசுவான், நான் மூட சுமந்தனாச்சும் என் பொண்டாட்டியை பார்த்துக்கிருவேன், சைக்கிள் ரிக்ஷா இழுத்துனாச்சும் என் பொண்டாட்டியை காப்பாற்றிக்கிருவேன், இப்படியெல்லாம் டயலாக்லாம் விடுவாங்க நிறைய பேர். அந்த காலத்தெல்லாம் சொல்லுவாங்க. இப்போ சைக்கிள் ரிக்ஷாலாம் இல்லை, அந்த காலத்தில் மாட்டு வண்டிலாம் சொல்லுவாங்க. நான் மாட்டு வண்டி இழுத்துனாச்சும் என் பொண்டாட்டியை பார்த்துக்கிறேன் அப்படிம்பாங்க. ஏன்னா உடம்புல வந்து அந்த இருபத்தஞ்சி வயசில் வந்து ஒரு தெனாவட்டு இருக்கும், ஒரு திமிரு இருக்கும், ரத்தம் சூடாக இருக்கும் சொல்லுவாங்க. ஆனால் நாற்பது வயசுக்கு மேலே எல்லாமே ஆஃப் ஆயிரும் ஆஃப் ஆயிரும். நாற்பது வயசுக்கு மேலே எல்லாமே வந்து இறங்கு முகத்தில் இருக்கும், எல்லாமே வந்து கீழ் நோக்கி போக ஆரம்பிச்சிடும். டிசெண்டிங் ஆர்டரில் இருக்கும். அசெண்டிங் ஆர்டரில் போய் ஒரு பீக் ஆகி அப்படியே டிசெண்டிங் ஆர்டரில் இறங்க ஆரம்பிச்சிடும். ஸோ நாற்பது வயசுக்கு மேலே தான் ஒரு மனிதனுக்கு வந்து குடும்ப பொறுப்பு, தான் எதுக்கு பிறந்திருக்கோம், நம்ம என்ன சாதிக்க போகிறோம்னு தெரியும். அது அறுபது வயசுக்குள்ளே முடிஞ்சு போயிடும். அறுபது வயசுக்கு மேலே ரிட்டையர்மெண்ட்டு தான். சரியா? பிறர் தயவில் தான் இருக்கணும். என்ன தான் கோடீஸ்வரனாக இருந்தாலுமே மருந்து மாத்திரை வாங்கி கொடுக்கறதுக்கு இன்னொரு ஆள் தேவைப்படும்.
எதுக்கு சொல்ல வரேன்னா, இதான் இயல்பு. இதுக்குள்ளே தான் ஜோதிடத்தை சொல்லி ஆகணும். ஏன்னா என்ன தான் ஜோதிடத்தை ஜோதிடம் சொன்னாலும் சரி, படித்தாலும் சரி, கேட்டாலும் சரி, கோயிலுக்கு போனாலும் சரி, வந்தாலும் சரி, வயசை வயசை குறைக்க முடியாதுல்ல, கூடுற வயசை குறைக்க முடியாது. சரியா? அதுக்குள்ளே உட்பட்டு வாழ்ந்து தான் ஆகணும். அதனால் இந்த நாற்பது டு அறுபது வயசில் இருக்கிறவங்களுக்கு நான் சொன்ன தசைகள் கரெக்டாக கோயின்சைட் ஆகும். அந்த சனி புதன் கேது அந்த இது கண்டிப்பாக கிராஸ் ஆகும். அந்த மூணு நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கும் அவங்களுக்கு வந்து தசாநாதர்களுக்கு ராகு வந்து கேந்திரமாக வந்தாருன்னா பிரச்சனை பண்ணுவார். கேதுக்கு கண்டிப்பாக வந்துடுவார், ஏழாம் இடத்துல இருப்பார். சனி புதனுக்கும் அவர் வந்து கேந்திரமாக வரக்கூடாது. தசாநாதன் கேந்திரமாக ராகு இருந்தாருன்னா நீங்கள் தப்பித்து விட்டீர்கள்னு அர்த்தம். சரியா? இப்போ தசை நடக்குது உங்களுக்கு. நான் சொன்ன தசை மூணு தசையில் ஒரு தசை நடக்கு. சனி திசையே ஒருத்தருக்கு நடக்குன்னு வச்சுக்கிறோம். அவருக்கு வந்து கேந்திரத்தில் சனி பகவானுக்கு நாலாம் இடத்துலையோ ஏழாம் இடத்துலையோ பத்தாம் இடத்துல ராகு இல்லாமல் இருந்தாருன்னா அவருக்கு வந்து இந்த ஏழரை சனி அந்த அளவுக்கு பாதிப்பை கொடுக்காது. இதுதான் உண்மை. சரியா? இதில் தான் நிறைய பேருக்கு பலன் கிடைக்க மாட்டேங்கி. இந்த கோச்சாரத்தில் சொல்கிற பலன்கள்லாம் எனக்கு கிடைக்க மாட்டேங்குது சார், எனக்கு அப்படி இல்லை சார், நான் வேறு மாதிரி இருக்கேன் சார், நீ ஏதோ சொல்கிற அப்படிங்கிற ஆனங்கிற பூனங்கிற அதிர்ஷ்டங்கிற முன்னேற்றங்கிற ராஜயோகங்கிற ஒன்றும் நடக்கலை, முட்டை சைபர் ஜீரோ லெவலில் இருக்கேன் நான் அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு சனி திசை நடக்கும். சனிக்கு வந்து கேந்திரமாக ராகு கண்டிப்பாக இருப்பார். ஏன்னா ராகு வந்து எங்கோ ஒரு இடத்துல சனி பகவான் கரெக்ட் பண்ணி வச்சிருப்பார், கவர் பண்ணி வச்சிருப்பார். ஏன்னா சனி பகவான் ராகு தொடர்பில் இருப்பார், ராகு சாரை வாங்கியிருப்பார். சனி பகவான் மிதுனத்திலேயோ துலாமிலேயோ இல்லை கும்பத்திலேயோ இருப்பார். அங்கே உங்கள் இதில் மூணில் தான் அவருடைய நட்சத்திரம் இருக்குது. திருவாதிரை, சுவாதி, சதயம் இந்த நட்சத்திரத்தில் நிற்பார். இதில் கும்பத்தில் நின்னார்னா ஓரளவு பரவாயில்ல, சொந்த வீடு சனி பகவானுக்கு. இருந்தாலும் நேர்மறை சனி பகவான் நேர்வழி படக்கூடாது. ஒரு பாவகரன் நேர்வழி பட்டுச்சுன்னா நெகட்டிவ் எது எதிர்மறை தாக்கத்தை தான் கொடுப்பாரு. துலாமில் இருந்தாருன்னா உச்சமடைவார், அப்பயும் எதிர்மறை தான் கொடுப்பாரு. பொதுவாகவே சனி பகவான் தசை தனி தசை நடக்கிறவங்களுக்கு வந்து சனி பகவான் லக்கணத்துக்கு மூணு ஆறு பத்து பதினொன்றில் இருந்தாருன்னா பிரச்சனையே இல்லை, சனி திசை நல்லாயிருக்கும். நீங்கள் எந்த லக்கணத்தில் பிறந்திருந்தாலும் சரி, கும்பராசியில் எந்த லக்கணத்தில் பிறந்திருந்தாலும் சரி, லானான்னு போட்டிருக்கோம் அதான் லக்கணம். அதிலிருந்து மூணாம் வீடு, ஆறாம் வீடு, பத்தாம் வீடு, பதினொன்றாம் வீடு, இதில் சனி பகவான் இருந்தாருன்னா பிரச்சனை இல்லை. அட்லீஸ்ட் ஒன்பதாம் இடத்துல இருந்தால் கூட பிரச்சனை இல்லை. மற்ற மற்ற இடத்துல இருந்தாருன்னா பிரச்சனை பண்ணுவார், அந்த இடத்துக்கு ஏற்ற மாதிரி பிரச்சனை பண்ணுவார். ரெண்டாம் இடத்துல இருந்தாருன்னா குடும்பத்தில் பிரச்சனை பண்ணுவார் சனி பகவான், பண பிரச்சனை பண்ணுவார், மன பிரச்சனை இருக்கும். நாலாம் இடத்துல இருந்தாருன்னா குடும்பத்திலே பிரச்சனை இருக்கும், எங்கேயும் வாழ முடியாது, பொண்டாட்டிக்கிட்டே வாழ முடியாது, தாய் தகப்பன் கூட இருக்க முடியாது. அஞ்சாம் இடத்துல இருந்தாருன்னா பிள்ளைகளால் பிரச்சனை, பிள்ளைகளுக்கு பிரச்சனை. அடுத்து ஏழாம் இடத்துல இருந்தாலும் கணவன் மனைவி உறவுல பிரச்சனை, கூட்டுத்தொழில், நண்பர்கள், சொந்த பந்தம், நம்மளுடைய இணக்கம், சுற்றம், நம்மளுடைய இன்வால்மெண்ட் எல்லாத்துலையும் பிரச்சனை கொடுத்துருவார். எட்டாம் இடத்துல இருந்தால் ஊரை விட்டு துரத்தி விட்டுருவார். சரியா? தீர்க்க ஆயில கொடுப்பாரு, ஆனால் ஊரை விட்டு துரத்தி ஊர் ஊரா அலைய விட்டுருவார். ஒன்பதாம் இடத்துல இருந்தால் ஓரளவு பிரச்சனை இல்லை. ஏன்னா தகப்பன் விஷயத்தில் மட்டும்தான் சில பிரச்சனையை கொடுப்பார். தகப்பன் வழி பங்காளி விஷயத்தில் சில பிரச்சனையை கொடுத்துட்டு அந்த ஜாதகரை ஓரளவு நேர்வழிப்படுத்தி விட்டுருவார். பத்தாம் இடத்துல இருந்தால் நல்லதான், இருந்தாலும் தொழில் பண்ணக்கூடாது. தொழில் பண்ணால் தொழிலை உச்சத்தை கொண்டு போயிட்டு தொப்புன்னு கீழே போட்டு விட்டுருவார். அங்கே இடத்துல அவர் நல்ல நிலைமையில இருக்கணும். பதினொன்றாம் இடத்துல இருந்தால் நல்ல பலன்களை கொடுப்பாரு. பன்னெண்டாம் இடத்துல இருந்தாலும் பரவாயில்ல, சொந்தமான இடமெல்லாம் வீடு கொடுப்பாரு, இடம் சொந்த வீடெல்லாம் கொடுத்துருவாரு. ஆனால் விரயத்தை கொடுத்துருவாரு, ஓட்ட கையாக இருக்கும், செலவு பண்ணிகிட்டே இருப்பான். வரவு எட்டனா செலவு பத்தனா, அதிகம் துந்தனா, அது மாதிரி துந்தனா படிக்கிட்டே தான் இருக்கணும். வரவுக்கு மீறி செலவு இருக்கும். இப்போ எதுக்கு சனி பகவானை பிடிச்சேன்னா, இந்த சனி திசை தான் உங்களுக்கு வந்து இப்போ மையமாக நடந்துகிட்ருக்கோம் கும்பராசியில். அவருக்கு வந்து ராகு கேந்திரமாக இருக்கக்கூடாது. ஓகே நேயர்களே, ராகுவை பற்றி பேச வந்து சனி பகவானோட முடிச்சிட்டேன். இருந்தாலும் சனி பகவான் உங்கள் ராசிநாதன் தான். இது வந்து உங்களுக்கு நிஜம்தான், உங்களுக்கு நடந்துட்டு இருக்கும், இல்லாத சொல்லலை. கும்பராசிக்கு ரிலேட்டடாக தான் சொல்லியிருக்கேன். கோச்சார பலன்கள் ஒரு பக்கம் சொன்னாலுமே உங்களுக்கு தசா புத்தி தான் நிலையானது. ஏன்னா தசாநாதர்கள் தான் உங்களுக்கு நிலையான பலத்தை கொடுப்பாங்க. அட் ப்ரெசன்ட் வந்து தசாநாதர் தான். அதனால் இப்போதைக்கு நீங்கள் வந்து கொஞ்சம் கவலைப்பட வேண்டாம். ஏன்னா சனி திசை நடக்கிறவங்களுக்கும் ஓரளவு இப்போ கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஏன்னா சனி பகவான் வக்கர நிலையில் இருக்கிறதுனால சனி திசையில் ஓரளவு சமாளிக்கிற மாதிரி இருக்கும். அவர் ஜனன ஜாதகத்தில் கெட்டு போய் இருந்தாலுமே ஓரளவு சமாளிக்கிற மாதிரி இருப்பீங்க. அதுபோக ராகுவும் நல்ல நிலைமையில தான் இருக்கிறாரு. சரியா? அதனால கும்பராசிக்கு வந்து இப்போ ரிலாக்ஸேஷனாக தான் இருக்குது. ராசிக்கு ஏழாம் இடத்துல சுக்கிரன் புதனும் இருக்கிறாங்க. இதுக்கு வேணால் தனியாக வீடியோ போடுறேன். ஏன்னா சுக்கிரன் புதன் வந்து புக்கு புதன் வேறு வக்கரம் அடைவார். உங்கள் ராசிக்கு அஞ்சு எட்டு கூடையவன். அதுக்கு வேணால் தனியாக ஒரு வீடியோ போடுறேன். இந்த வீடியோ முழுக்க முழுக்க ராகு சம்ம சம்மந்தப்பட்டு தான் போட்டேன். அதை வச்சு கொஞ்சம் சில தகவலும் சொல்லியிருக்கிறேன். இப்படி ஊட ஊட தசாபுத்திக்கு வீடியோ போடுறேன் நான். ஏன்னா சனி திசையை பற்றி கொஞ்சம் பேசியிருக்கிறேன், இருந்தாலும் முழுமையாக பேசலை. ஏன்னா சனி திசைங்கிறது பெரிய சப்ஜெக்ட். பத்தொம்போது வருஷத்துக்கு எப்படி பலன் கொடுப்பாரு, ஒவ்வொரு புத்திநாதர்கள் கூட எப்படி அவர் இன்டராக்ட் பண்ணுவார், அதுக்கு பரிகாரம் என்ன, வழிபாடு என்ன, அதெல்லாம் தனித்தனியாக சொல்லணும். அடுத்த வருகின்ற வீடியோலாம் போடுறேன். வீடியோ கும்பராசிக்கு நிறையா போடணும்னு நினைக்கிறேன். எனக்கு டைம் கிடைக்க மாட்டேங்குது. பர்சனல் ஒர்க்கு, தனிப்பட்ட சில காரணங்கள், அதுபோக ராசிகளுக்கும் பலன் போடுறேன், முடியல. ஏன்னா கும்பராசிக்கு ஏன் நான் சொல்கிறேன்னா, கும்பராசி தான் ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க. ஏழரை சனின்னு ஒரு காராகிரகத்தில் இருக்கிறாங்க, ஜென்ம சனியில் இருக்கிறாங்க. சரியா? அடுத்த வருடம் செப்டம்பர் மாதம் வரைக்கும் அதோட எஃபெக்ட் இருக்குது. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு செப்டம்பர் வரைக்கும் இருக்கிறதுனால தான் உங்களுக்கு இன்னும் ஓராண்டு காலத்துக்கு மேலே இருக்குது. இன்னொரு ஒன்றே கால் வருஷத்துக்கு இருக்கிறதுனால தான் உங்களுக்கு கொஞ்சம் நான் வந்து க்ளோஸாக அப்டேட் பண்ணுறேன், சில நல்லது கெட்டது சொல்கிறேன். ஓகே நேயர்களே, எல்லா எல்லாத்தையுமே ஒரு நேர்மறை எண்ணத்தில் எடுத்துக்கோங்க, சாதகமாக எடுத்துக்கோங்க. கஷ்டப்படுறவங்களும் கொஞ்சம் கஷ் கஷ்டத்தை பொறுத்துக்கோங்க, இதுவும் கடந்து போகணும் இருங்க. சரியா? ஜென்மச்சனின்னு கவலைப்படாதீங்க. வழிபாடு பரிகாரத்தை பண்ணுங்க. சனிக்கிழமை தோறும் ஆஞ்சநேயரை கும்பிடுங்க. மாதம் ஒரு சனிக்கிழமை சிவன் பெருமான் கோயிலுக்கு போங்க, சிவ சிவனை கும்பிடுங்க, சனி பகவானுக்கு விளக்கு போட்டு வாங்க, சிறப்பாக இருக்கும். சரியா? அதுபோக தசாபுத்திக்கு ஏற்ற மாதிரி அதுக்குள்ளே வழிபாடையும் பண்ணுங்க. அதுதான் ரொம்ப மெயின். தசாபுத்தி என்ன நடக்குது, உங்களுக்கு சனி திசை நடக்குதா, புதன் திசை நடக்குதா, கேது திசை நடக்குதா, இதுக்கு ஏற்ற மாதிரி வழிபாடு பண்ணிக்கிட்டீங்கன்னா சிறப்பாக இருக்கும். அதான் ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக செய்கிறது. சரியா? அதை நீங்கள் ஒரு பக்கத்தில் இருக்கிற ஜோசியர்கிட்ட கேட்டு நீங்கள் அதை தெரிஞ்சுக்கோங்க, நல்லபடியாக நடக்கும். வாழ்த்துக்கள். எல்லாம் வல்ல இறைவன் கும்பராசி நேயர்களுக்கு சில சௌபாகியத்தையும் சில ஐஸ்வர்யத்தையும் சில நன்மையிலும் கொடுப்பார். அனைத்து வளங்கள் நலங்களை பற்றி தேக ஆரோக்கியத்துடன் தீர்க்காலுடன் நீடூடி வாழ்க, நிறைந்த வளம் பெறுக. நன்றி நேயர்களே.